வடைக்கு உளுந்து ஊற வச்சுருக்காங்களா? ஆமாம், ஊற வச்சுருக்குறாங்க. ஏன்னா இட்லி மாவு இல்லையா, அதுக்கு ஊற போட்டாங்க. அதோட சேர்த்து 5-6 பருப்பு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் தான் இருக்கேன்ல அப்படி சொல்றாரு. இவரும் இருக்கிறாங்க.
இவர் இருக்கிறாராம்.
இப்போ காமெடிக்கு ஆன்சர் பண்ணல.
அப்போ 2 பேருக்கும் வடை உறுதி. நம்ம மலர்விழி பொண்ணு
ஒரு மொக்க காமெடி கூட பதில் சொல்ல தரல, வாய் வேற வருது.
ஐரோப்பா பொண்ணு கிளம்பிருச்சு. ஏன்னா அவங்க இப்போ தான் கோழிக்கறி குழம்பு செய்கிறாங்களா, அவங்களுக்கு டைம் மாறி வருது இல்லை. அவங்க இனிமேல் சமையல் பண்ணி பாவம் சாப்பிட்றவங்க.
நெட்ல தேடி எடுத்துட்டு வந்திருக்கிறாரு.
பிரியாணி அவர் பெரியாணின்னு போட்டார், ஒரு பெரியாணின்னு வர்றாராம். விஜய் மொட்டை எப்போ போட்டீங்கம்மா? போன மாதம் போட்டையா. ஆமாம் ஆமாங்கிறாங்க மலர்விழி. இருக்கிறாங்களாம்.
மொட்டை எப்ப போட்டீங்க சொல்லு.
அதான் சொன்னேனே போன மாதம் போட்டேன்னு.
போன மாசம் போட்டியா?
போட்டீங்கன்னு கேட்குறீங்களா, போட போகிறீங்கன்னு கேட்குறீங்களா?
எப்ப போட்டீங்க அம்மான்னு கேக்குறாங்க.
மொட்டை போட்டு ஒரு 5-6 மாதம் இருக்கும் தம்பி. நான் தான் மறந்துட்டேன். நீங்கள் எப்போ போட போகிறீங்கன்னு கேட்குறீங்கன்னு நான் நினச்சேன். நீங்கள் என்ன ஆன்சர் சொல்லணும்?
என்ன ஆன்சர் சொன்னாலும் வேற ஆன்சர் சொல்லுவீங்க பெரியப்பா. இல்லையே, கரெக்ட் தான், பிரியாணி தான். அடுத்த மாசம் போட போறீங்களா?
இல்லைப்பா, அடுத்த மாதம் இது ஏற்கனவே போட்டாச்சு.
இல்ல, ஏற்கனவே போட்டாச்சு.
ஆனால் சொல்ல முடியாது. பேரம்ப மொட்டை போட்டாங்கன்னா சேர்ந்து போட்டாலும் போடுவேன். உறுதி சொல்ல முடியாது தம்பி. ஏன்னா பேரனுக்கு மொட்டை போட வேண்டியது இருக்குது அடுத்த மாதம். அம்மா மனசு அப்போ எப்போ மாறுன்னு சொல்ல முடியாது. சூழ்நிலை வந்தால் நான் போட்டுருவேன் தம்பி மொட்டை. எதுக்கு மொட்டை போட்டீங்க அம்மா? என் பேரனுக்காகத்தான்ப்பா மொட்டை போட்டேன். என்ன அப்படி கேட்குறீங்க?
காரணம் சொல்லுன்னு சொல்றாங்க.
எந்த கோவிலுக்கு மொட்டை அம்மா? நம்ம மதுரை பாண்டி கோயிலுக்கு தான் ஐயா போட்டேன் அம்மா.
காரணம் சொல்லு. சொல்லு கரெக்டா.
நம்ம மதுரை பாண்டி கோயிலில் தான் மொட்டை போட்டேன். Okay okay. Vijay தம்பி, தம்பியா? விஜய் விஜய்னு போட்டுக்கிறாங்க. விஜய் தம்பி லைவ்ல இருக்கிறீங்களா? வாங்க. மோஸ்ட்லி உமன் மொட்டை போட மாட்டாங்க, அதுதான் கேட்கேம்மா. இல்லைப்பா, போடுவாங்கப்பா. மொட்டை எல்லாருமே போடுவாங்கப்பா. சின்ன பொண்ணுலேருந்து நடுத்தர பொண்ணுலேருந்து கல்யாணம் ஆகி குழந்த பெற்ற பொண்ணு எல்லாருமே போடுவாங்க. மொட்டை போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல தம்பி, நம்ம நினச்சிருப்போம்ல. இப்போ நான் நினச்சது வந்து என்னோடய பேரன், எனக்கு ஒரு ஆண் வாரிசு குழந்த வேணும், என் பொண்ணுக்கு ஒரு பையன் பிறக்கணும், பிறந்தா உன் பேர் வச்சு நாங்கள் கிடா வெட்டி மொட்டை போடுறேன்னு நான் நினச்சிருந்தேன். அதே மாதிரி பேரன் பிறந்தான். அந்த நினைவாக நாங்கள் உடனே போய் மொட்டை போட்டு வந்தேன். இருக்கேம்மா, இருக்கீங்களா? சரிப்பா, அதனால தான்ப்பா மொட்டை போட்டேன். நீங்கள் எதுவும் நினச்சிருக்கீங்களா தம்பி? இல்லை பெண்கள் மொட்டை போட்டதை பார்த்தது இல்லையா?